ஏன்னா மனிதன், நான் ஏற்கனவே ஒரு நெட்டில் கூட சொல்லிக்கிறேன், இருக்கிற பிறப்புலேயே உயர்ந்த பிறப்பு மனித பிறப்பு. ஆனால் இந்த மனித பிறப்பினுடைய சில பேருடைய குடும்ப சூழ்நிலைகள், அவனுடைய பழக்க வழக்கங்கள், அதனால் அவன் தீய வழியில் போய் கெட்டு குட்டி சுவராக போயிடுறான். சில பேர் தீய வழியில் இருந்தால் கூட நல்ல வழிக்கு வந்துடும். இதை தான் நான் முந்தா நாள் கூட அவர் சாய் தர்மாக்கார் ஒரு பேட்டி எடுக்கும்போது சொன்னேன். ஒரு சாணக்கியன் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னே எழுதுறான். ஒரு ப குழந்தை பூமியில் பிறக்குது. அது பிறந்த உடனே அதனுடைய அங்கே இருக்கிற சுற்றம், அங்கே இருக்கிற சூழ்நிலை, அங்கே சேருவார், இது கூட சேர்ந்து அது கெட்டு போகுது. அதே மாதிரி இன்னொரு குழந்தையும் பிறக்குது, அதுவும் கெட்டு போகுது. நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தையா இருந்தால் அது கெட்டு போயிருந்தாலும் ஒரு நாளைக்கு நல்லவனாகவே மாறி வந்துடும். ஆனால் கெட்ட தாய் தகப்பனு கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தை எப்பவுமே மாற்ற முடியாதான்றான். அப்போது மனிதனுடைய வாழ்வு எங்கேருந்து உதயமாகுதுன்னா நம்ம பிறந்த பிறகு உதயமாகுதுன்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். தாயினுடைய கர்ப்பத்திலேருந்தே உதயமாகுது, தாய் தகப்பனுடைய எண்ணத்திலேருந்தே உதயமாகுது. இது என்னமோ நம்ம பிறந்த பிறகு தான், நம்ம பார்த்த பிறகு தான், நம்ம வளர்ந்த பிறகு தான் வாழறோம்னு நினச்சிருக்கிறோம். இல்லை, வாழ்க்கையினுடைய ஆரம்பம் விந்தும் சுரோனிதம் ரெண்டும் சேரும்போது தாய்க்கும் தந்தைக்கும் என்ன எண்ணம் இருந்ததோ அதை பொறுத்து தான் உலக வாழ்க்கைக்கு நம்ம வரோம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் கடினம்தான், போக போக தான் புரியும்.